வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவின் இறக்குமதி வரி நாமல் முன்வைத்துள்ள யோசனை. பூசா சிறைச்சாலையில் உயிரிழந்த கைதி அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை. EPDP-யினரின் கொலை பட்டியலை அம்பலப்படுத்திய இளைஞர். யாழ் பல்கலைக்கழக மாணவன் தாக்கப்பட்ட சம்பவம் நீதிமன்றில் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. பொருளாதார சிக்கல்களை குறைக்க மத்திய வங்கி முன்னெடுத்துள்ள நடவடிக்கை. நெதன்யாகுவை கைது செய்து தடுத்து வைக்க உத்தரவு, ஹங்கேரியிடம் கோரிக்கை. தம்பலகாமம் ஈச்சநகர் காட்டுப்பகுதியில் T56 துப்பாக்கி மீட்பு. கொழும்பில் நடந்த பயங்கரம், சிறுவர்களை மோதிய கார், சிறுமி உயிரிழப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கை மீது அமெரிக்கா 44% பரஸ்பர வரி விதித்ததை தொடர்ந்து நாடு பொருளாதார சவால்களை எதிர்கொள்வதால் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட வேண்டும் என்று இலங்கை பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்காவின் இந்த வரிகள் ஆடை போன்ற முக்கிய துறைகளை கடுமையாக பாதிக்கும், அத்துடன் வேலையின்மையை அதிகரிக்கவும் வழிவகுக்கும். கடந்த 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை இன்னும் மீண்டு வருவதால் அரசாங்கத்தின் ஏற்றுமதி இலக்குகள் இப்போது ஆபத்தில் உள்ளன. இதனால் பொருளாதார மீட்சி இன்னும் கடினமாகின்றது. அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறவில்லை என்றால் வரவு செலவு திட்டங்களை மறுபரிசீலனை செய்து ஏற்றுமதி வருவாயை பராமரிக்க மாற்று தீர்வுகளை தேட வேண்டும் என அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் இந்த மிகப்பெரிய தடையை நாம் எதிர்கொள்ளும் வேளையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து பாதிக்கப்பட்ட துறைகளை ஆதரிக்க வேண்டிய நேரம் இது என்றும் நாமல் ராஜபக்ச மேலும் கூறியுள்ளார். பூசா சிறைச்சாலையில் கைதியொருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை முன்னெடுத்துள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு குழு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் அறிவுறுத்தலுக்கமைய இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் கடந்த 4ஆம் தேதி காலை கத்திக்குத்து காயங்களுடன் இறந்த நிலையில் மீட்கப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பான போலீஸ் விசாரணைகள் மற்றும் உள்ளக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அதேவேளை எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க தேவையான ஏற்பாடுகளை முன்னெடுப்பதாக நீதி அமைச்சகம் மற்றும் சிறைச்சாலைகள் துறையின் மூத்த அதிகாரிகள் கொண்ட ஒரு குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஏற்கனவே அனைத்து விசாரணைகளையும் விரைவாக முடித்து சம்பந்தப்பட்ட குழுவிடம் அறிக்கை அளிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த கொலையாளிகள் இன்னும் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படவில்லை என உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் இளைஞர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த மதனராஜன், நெப்போலியன், சேதுபதி மற்றும் கருணாகரமூர்த்தி ஆகிய 4 பேரும் நீதிமன்றத்திற்கும் சமூகம் அளித்தனர். மதனராஜன் மற்றும் நெப்போலியன் ஆகியோர் நாட்டை விட்டும் தப்பியோடினர். நீதிபதி இளஞ்செழியன் இவர்களுக்கு மரண தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனை வழங்கியும் இவர்கள் பிடிபடவில்லை. அதன் பின்னர் 2018ஆம் ஆண்டு யாழ் நீதிமன்றம் தப்பியோடியவர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருமாறு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் அதன் பின்னர் 3 ஜனாதிபதிகள் மாறியும் இன்னும் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டு சித்திரவதை புரிந்த குற்றச்சாட்டில் கைதான சிரேஷ்ட மாணவர்கள் இருவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 27ஆம் தேதி பல்கலைக்கழக விடுதியிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்லவிடாமல் தடுத்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதியொன்றுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு வைத்து அந்த மாணவனையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் கடுமையான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கிய சிரேஷ்ட மாணவர்கள் தலைக்கவசத்தாலும் தாக்கியுள்ளனர். தாக்குதல் மற்றும் சித்திரவதைக்கு உள்ளான நாத்தாண்டிய பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒரு காது கேட்கும் திறனை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவனால் கோப்பாய் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் 2 சிரேஷ்ட மாணவர்களை கைது செய்து விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தியதை அடுத்து மேற்படி இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய மாணவர்கள் தொடர்பிலும் தாம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தலைமறைவாகவுள்ள அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் மத்திய வங்கி 484 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வாங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதைய சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கை 900 மில்லியன் அமெரிக்க டாலர் இருப்புகளை உருவாக்கவும் கடன் மற்றும் வட்டியை திருப்பி செலுத்தவும் மாதத்திற்கு சுமார் 200 மில்லியன் டாலர்களை சேகரிக்க வேண்டும். அதற்கமைய மத்திய வங்கி வாங்கும் எந்த டாலர்களும் புதிய பணம் உருவாக்கப்படுவதற்கு வழிவகுக்கும் என்பதால் மத்திய வங்கி இருப்புகளை சேகரிக்க வேண்டுமென்றால் அது பணவாட்ட கொள்கையை இயக்க வேண்டும். புதிய பணம் திரட்டப்படாவிட்டால் அந்த பணம் குறுகிய கால விகிதங்களில் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். மேலும் வங்கிகளால் கடனுக்காக பயன்படுத்தப்படும். இது பின்னர் அந்நிய செலாவணி சந்தைகளை தாக்கும். நாணயம் பாதுகாக்கப்படாவிட்டால் இருப்பு இழப்புகள் மற்றும் தேய்மானத்திற்கு வழிவகுக்கும். 2024ஆம் ஆண்டின் கடைசி காலாண்டில் மத்திய வங்கி ஒரே இரவில் வட்டி விகிதங்களை அடக்கவும் சில இருப்புகளை இழக்கவும் பணத்தை அச்சிட்டது. ஆனால் அதன் பின்னர் ஒரே இரவில் வட்டி விகிதம் 8% மாறியது. இது சிக்னல் செய்யப்பட்ட ஒற்றை கொள்கை விகிதமாகும். இருப்பினும் இப்போது அது அடிப்படை விகிதத்தை விட அதிகமாக உள்ளது. தற்போது குறிப்பிட்ட விகிதம் சற்று அதிகமாக இருந்தாலும் ஏராளமான இருப்பு ஆட்சியை உள்ளடக்கிய ஒற்றை கொள்கை விகிதம் 2015 நடந்தது போல IMF திட்டத்தை பின்னுக்கு தள்ளி நாடு இரண்டாவது கடன் தவணை தவறுதலை நெருங்குவதற்கு வழிவகுக்கும் என்று ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். கடந்த ஆண்டு நீதிமன்றம் பிறப்பித்த கைது உத்தரவு காரணமாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்து ஹேக்கில் உள்ள தடுப்பு மையத்தில் ஒப்படைக்குமாறு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஹங்கேரிய அரசாங்கத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெதன்யாகு நாட்டிற்கு வந்திறங்கிய பல மணி நேரங்களுக்கு பிறகு சரணடைதல் கோரிக்கை அனுப்பப்பட்டது. ஆனால் ஹங்கேரிய அரசாங்கம் அந்த கோரிக்கைக்கு இணங்க மறுத்து உடனடியாக ICCயில் இருந்து விலகுவதாக அறிவித்தது. 2024ஆம் ஆண்டு மே மாதத்தில் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக நெதன்யாகு மற்றும் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கல்லன் ஆகியோருக்கு எதிரான கைது உத்தரவுகளை அங்கீகரிக்குமாறு ICC தலைமை வழக்கறிஞர் கரீம் கான் நீதிமன்றத்திடம் கோரினார். நீதிமன்றம் 2024 நவம்பரில் கோரிக்கையை அங்கீகரித்தது. அவர்களுக்கு எதிரான இஸ்ரேலிய மேன்முறையீடுகளை நிராகரித்தது. கடந்த 2023 அக்டோபர் 7 அன்று இஸ்ரேலுக்கு எதிரான பயங்கரவாத அமைப்பினரின் தாக்குதலுடன் தொடங்கிய ஹமாசுடனான தற்போதைய மோதலின் போது காசா குடிமக்கள் மீது தாக்குதல்களை நடத்தியதாகவும் காசாவிற்கு சர்வதேச உதவி வழங்குவதை தடுப்பதன் மூலம் பட்டினியை ஒரு போர் முறையாக பயன்படுத்தியதாகவும் இஸ்ரேலிய தலைவர் மீது கைது உத்தரவுகள் குற்றம் சாட்டுகின்றன. மேலும் ICC கைது உத்தரவுகள் நீதிமன்றத்தின் அனைத்து உறுப்பு நாடுகளுக்கும் உத்தரவின் பொருளை தடுத்து வைத்து ஹேக்கிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கோருகின்றன. தம்பலகாமம் முள்ளிப்பத்தானை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஈச்சநகர் காட்டு பகுதியில் T56 வகை துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக தம்பலகாமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கை நேற்றிரவு கந்தளாய் சூரியபுர விசேட போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த துப்பாக்கி கண்டெடுக்கப்பட்டது. தற்போது இந்த துப்பாக்கி எவ்வாறு இப்பகுதிக்கு வந்தது, யார் வைத்திருந்தனர் என்பது தொடர்பில் தம்பலகாமம் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கொழும்பு மகாபாகே பகுதியில் வீட்டின் முன் விளையாடிக் கொண்டிருந்த 3 சிறுவர்கள் மீது வாகனத்தை மோதிவிட்டு தப்பிச் சென்ற சாரதி போலீசாரால் தேடப்பட்டு வருகின்றார். இந்த விபத்தில் ஒரு சிறுமி உயிரிழந்த நிலையில் சாரதியை கைது செய்வதற்காக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. போலீசாரின் தகவலுக்கமைய காரை ஓட்டிய ஓட்டுநர் மோட்டார் சைக்கிள் ஒன்றை துரத்தி வந்துள்ளார். பின்னர் வீட்டின் முன் விளையாடிய சிறுவர்கள் மீது மோதியுள்ளார். கார் சுவர் மீது மோதி நின்ற நிலையில் சாரதி வாகனத்திலிருந்து இறங்கி தப்பியோடியுள்ளார். விபத்தில் படுகாயமடைந்த ராகம வெலிசரை பகுதியைச் சேர்ந்த 5 வயதான எலிசா யஷ்டின் ஹேமன் என்ற சிறுமியை உயிரிழந்துள்ளார். காயமடைந்த சிறுவர்களாக 6 வயதுடைய டினோன் சித்மா பெர்னாண்டோ மற்றும் 3 வயதுடைய அனுகி ரிசித்மா பெர்னாண்டோ ஆகியோர் சிகிச்சைக்காக ராகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தப்பியோடிய காரின் ஓட்டுநரை அடையாளம் கண்டுள்ள நிலையில் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அயல் வீட்டு நபருடன் நீண்ட காலம் ஏற்பட்ட மோதலை அடுத்து அவரை கொலை செய்யும் முயற்சியில் அதிவேகத்தில் குறித்த காரை ஓட்டி சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற அயல் வீட்டு நபரை கொலை செய்வேன் என்று கூறி அவரை காரில் துரத்தி சென்றுள்ளார். இதன்போதே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.